ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNUSRB model exam பதினைந்து சாளுக்கியர்கள் ராஷ்டிர கூடர்கள் இந்த டாப்பிக்லேருந்து தான் வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாளுக்கியர்களின் தலைநகரம் எது? சாளுக்கியர்களின் தலைநகரம் எது? ஆன்சர் வாதாபி. கல்யாணி சாளுக்கியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? கல்யாணி சாளுக்கியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் மேலை சாளுக்கியர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? வெங்கி சாளுக்கியர்கள் அப்படிங்கிறவங்க கீழை சாளுக்கியர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. வாதாபி சாளுக்கியர்கள் அப்படின்னா சாளுக்கியர்கள்லேயே ஒரு மூணு பிரிவு மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது முதலாம் புலிகேசி எந்த ஆண்டு வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றினார்? முதலாம் புலிகேசி எந்த ஆண்டு வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றினார்? ஆன்சர் கிபி ஐநூற்றி நாற்பத்தி மூணில் கைப்பற்றுறாரு. ஐகோல் கல்வெட்டு எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஐகோல் கல்வெட்டு எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஆன்சர் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. ஐகோல் கல்வெட்டு யாரால் எழுதப்பட்டது? ஐகோல் கல்வெட்டு யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் ரவி கீர்த்தி அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டுச்சு. ஓகேங்களா? இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவராக இருந்த ரவிகீர்த்தி அவர்களால் எழுதப்பட்டது. அடுத்தது கீழை சாளுக்கியர்கள் அவங்களோட முதல் அரசர் யார்? கீழை சாளுக்கியர்களின் முதல் அரசர் யார்? ஆன்சர் விஷ்ணுவர்த்தனர். ஓகேங்களா? விஷ்ணுவர்த்தனர். அதாவது வெங்கி அப்படிங்கிற இடத்த இரண்டாம் புலிகேசி வந்து கைப்பற்றுறாரு. ஸோ அவருடைய சகோதரரான விஷ்ணுவர்த்தனுக்கு அதை வந்து வழங்குறாரு. ஸோ அன்று முதல் தான் கீழை சாளுக்கியம் அப்படின்னு அதுக்கு பெயர் வச்சு விஷ்ணுவர்த்தனர் அதுக்கு முதல் அரசராக ஆகிறார். ஓகேங்களா? கீர்த்தி வர்மனை போரில் தோற்கடித்தவர் யார்? கீர்த்தி வர்மனை போரில் தோற்கடித்தவர் யார்? ஆன்சர் தந்தி துர்க்கர். ஓகேங்களா? தந்தி துர்க்கர். சாளுக்கியர்களை பற்றி அறிய உதவும் கல்வெட்டு எது? சாளுக்கியர்களை பற்றி அறிய உதவும் கல்வெட்டு எது? ஆன்சர் காஞ்சி கைலாசநாதர் கோவில் கல்வெட்டு, பட்டக்கல் விருபாக்ஷா கோவில் கல்வெட்டு, முதலாம் புலிகேசியின் ஐகோல் கல்வெட்டு, மங்களேசனின் வாதாபி கல் குகை கல்வெட்டு. ஸோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா அறிய உதவுறது தான். அடுத்தது ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் யார்? ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் தந்தி துர்க்கர். ஓகேங்களா? எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? ஆன்சர் தந்தி துர்க்கர். ராஷ்டிரகூட அரசர்களில் மிகச்சிறந்த அரசர் யார்?
ராஷ்டிரகூட அரசர்களில் மிகச்சிறந்த அரசர் அமோகவர்ஷர். ஓகேங்களா? இரண்டாம் கிருஷ்ணன் கிபி தொள்ளாயிரத்தி பதினாறில் யாரால் வல்லம் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டார்? இரண்டாம் கிருஷ்ணன் கிபி தொள்ளாயிரத்தி பதினாறில் யாரால் வல்லம் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னா பராந்தக சோழன் இரண்டாம் கிருஷ்ணனை வல்லம் போர்க்களத்தில் தோற்கடிச்சாரு. கிருஷ்ணேஸ்வரா கோயிலை கட்டியவர் யார்? கிருஷ்ணேஸ்வரா கோவிலை கட்டியவர் யார்? ஆன்சர் மூன்றாம் கிருஷ்ணர். மூன்றாம் கிருஷ்ணர். கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது? கன்னட மொழியின் முதல் கவிதை நூல் எது? ஆன்சர் கவிராஜ மார்க்கம். ஓகேங்களா? கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற நூல் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அமோக வர்ஷரால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? அமோக வர்ஷரால் இயற்றப்பட்டது. அமோக வர்ஷர் வந்து ஜினசேனா என்னும் சமண துறவியால் சமண மதத்துக்கு மாற்றப்படுறாரு. அமோக வர்ஷர் வந்து ஜினசேனா அப்படிங்கிற ஒரு சமண துறவியால் சமண மதத்துக்கு மாற்றப்படுறாரு. ராஷ்டிரகூடர்களின் கடைசி அரசர் என கருதப்படுபவர் யாருன்னா மூன்றாம் கோவிந்தனார். ஓகேங்களா? அதாவது நாட்டை கரெக்டாக வச்சிருந்து ஒரு கரெக்டான நிர்வாகம் பண்ண கடைசி அரசர் அப்படின்னா மூன்றாம் கோவிந்தன் நார் அப்படிங்கிறவர் தான். ஸோ நெல்லை பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருந்த ஒரு அரசர் அப்படின்னா மூன்றாம் கிருஷ்ணர். ஓகேங்களா? ஸோ அவரோட வந்து அந்த பேரரசுங்கிற ஒரு கனவு சிறந்த அரசர்லாம் முடிஞ்சு போச்சு. நாட்டை சிறப்பாக வச்சிருந்தது மூன்றாம் கோவிந்தன் கடைசி அரசர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? எலிபண்டா தீவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு அருகில் இருக்குது. எலிபண்டா தீவு வந்து மும்பைக்கு அருகில் இருக்குது. ஸோ இந்த எலிபண்டா தீவை வந்து ஸ்ரீபுரி அப்படின்னு அழைக்கப்படும் அல்லது காராபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸ்ரீபுரி உள்ளூர் மக்களால் காராபூரி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ என்ன ரீசனுக்காக அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.